ஏய் மேலே இறங்குறா மச்சான். ஜூஸ் அடிக்கிறியா?
போ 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 போ.
Watch out!
போச்சு வண்டி வண்டி புடி வண்டி புடி. ஜூஸே கேக்குறா?
டேய் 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 மாட்டிட்டு போயிட்டேடா டேய் லூசு.
கீழே விழுந்துட்டேன் ப்ரோ, கீழே விழுந்துட்டேன் ப்ரோ. சனியன் ரன்னிங்ல எஃப் அழுத்தினா இது ஒரு நிமிஷம்டா.
டா
நான் சத்தியமாக கீழே விழுந்துட்டேன் நினைக்கிறேன். நானே போய் அவனை பொழக்கிறேன்.
நீடா நேக்க ஷாட்கன் கூட
இல்லைடா, நான் இப்போ அப்படிதான் வந்தேன்.
மலை மேல 90s மலை மேல படுத்துட்டானுங்கடா. ரைட்டு போய் போடா. நாக்கில் இருக்கான் ஒருத்தன் மலை மேல. நேரா போனா கூட தூக்கிடலாம்.
டீம் இருக்குதா? தம்பி டீம் இருக்குது.
தம்பி டீம்ல தம்பி தான்.
Help! Help!
ஓடு ப்ரோ உங்களுக்குமா வாங்க.
அக்கிள் அவங்களெல்லாம் சத்திரை மூடிட பாக்குற அக்கிள்.
Thank you.
No no
bro இவன் வண்டியில ஏத்தி ஏத்தி ஒவ்வொருத்தரையா கொல்றான் ப்ரோ.
no uncle, no uncle, அவங்களை சட்டையை மூடிட்டு பாக்குறா.
அதுல இவனோட பிளான்னா ஸ்ட்ரீமர்ஸ் தான். அதெல்லாம் சுவையா இருக்குமா?
No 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 no.
Thank you.
இது இப்போ ராக்கி ப்ரோ வேணா அனுப்பிடுறேன் பாரு.
ஸ்ட்ரீமர்ஸை மட்டும் தான்டா கொல்றான் வண்டியில ஏத்தி ஏத்தி.
அப்போ நான் ராக்கியை கொள்கிறேன். ராக்கியை கொண்டா சரியாக்குங்களா? பாருங்க, நான் 1 வீக் ஆகி போச்சு. இப்போ அடிக்கிறதா அங்கே போய் அடிக்கிறதா?
No.
Okay இப்போ
அடிடா லூசு பையல.
Okay.
படுத்துட்டான் அப்புறம் காடி பண்ணலாம் பார்த்தா. ஏ படி மணி கலக்கலாம். அடிச்சிட்டியா? ஏய் சும்மா தான் கூட்டு வந்தியாண்ணா?
இவன் ஒரு நாக்கு வச்சிருக்கான்டாங்க.
இல்லடா புடிச்சிட்டான்டா.
No.
இவன் அங்க நாக்கு வச்சான். டி டீம் டி தேவாங்கிறவன் அவன் அங்க நாக்கு வச்சான்.
அப்படியா? வண்டிடுறா. ஏ தேர்ட் பார்ட்டி பண்ணுவாடா பின்னாடி பின்னாடி.
Out of out of
bro
out of சுட்டு தலைவர் மாட்டினாரா எங்க? அந்த அந்த புஷ் மேடி காம்பர்.
எங்கடா போயிட்டான்?
ஏய் வெறித்தனா 19 கில்லு.
அப்படியா?
ம்
ஏய் என்னடா அழுத்திட்டு இறங்குறா?
போ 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 ஹிட்டு கொடுத்துட்ட போ. எல்லாரும் அங்க இன்ஸ்டானவ. இவனை நாக் பண்ண எல்லாருமே இன்ஸ்டானவ. மேல இறங்கி அந்த ஓட்டுக்கு முடியாது.
ஓரானு பாரு, ஜோனுக்கு ஓரான. அந்த வீட்டுக்கு போ.
ஒருத்தன் பின்னாடி இருப்பான் ட்ராக்ல.
அந்த வண்டியை தூக்குடா, மேலே பார்த்தா தெரிய போறானுங்க.
லக்கி ப்ரோ பறக்க முடியும், நான் எடுக்கிறேன்.
Okay.
அதில் ஏறி பறந்தா தெரியும் எனக்கு.
இன்னொருத்தன் இருக்கானடா. எங்கடா 4 பேர் இருந்தானடா.
இதுதான் பறக்க. ஐயோ பீட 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 ஓடுற வண்டியில் குதிக்கிறதே ஃபுல் டைம் ஜாப் வச்சிருக்கேன் நான். எதுக்கு இந்த பழக்கனே தெரியல. அவன் அவுட்டர் சொன்ன எவ்வளோ நேரம் சர்வே ஆகிறான், ஏன் வரவே மாட்டேங்கிறான்? இது மேலே ஏறி பறக்க தெரியும்.
Yamaha Prem bro hi. Dinesh K hi.
Thank you.
நேரு படுற அந்த புஷ் பின்னாடி.
கஷ்டம்.
கிளம்பு கிளம்பு.
வா
20 20 கிலோ.
No.
வெறித்தானா வெறித்தானா.
அதுக்கு
No.
முடி எடுக்கக்கூடிய ஆளுதான்.
ராக்கிக்கு சேனல்லாம் இல்ல, பட் soon கப்புலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவான்னு சொல்லி மனோஜ் சொல்றான்.
போடா போடா, ரெண்டாவது அந்த ஸ்குவாட் House இருப்பான்னு நினைக்கிறேன்டா.
Okay.
போடா,
மனோஜ் சொல்றானா அப்ப என்ன அர்த்தம் ராக்கி? எனக்கு புரியல,
ரெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பிக்க
No.
எனக்கு தெரியல நினைச்சேன்.
போறானுங்க.
No.
அவன் வந்து பப்ளிக்காவே சொல்றான் மனோஜ் வந்து.
No.
அந்த ஸ்குவாட் ஹவுஸ் ராக்கி அங்கேயே போ.
சரி சட்டை எடுக்கல ராக்கி.
ஸ்குவாட் ஹவுஸ் ஓட்டு மேலே எடுத்து போ, பக்கத்துலேயே போ.
ராக்கி எட்டுதான் 2 பேர் போய் அட்டி பாட்டு 22 கிலோ ஆக்கிடுவான். கீழே இருக்கான்டா அவன். 660 வச்சு சுட்டுட்டு இருக்கிறான். எச்ச
போலாம் வா. எத்தனை 3 மணி நேரம் ஆக்கி போகிற பக்கம் அவனை போட்டு இழுத்து போட்டு கொடுத்துருவாங்க போல. காது ஒரு பக்கம் அடைச்சிருச்சு ராக்கி. வண்டி எடுப்போம் அப்புறம் நான் போ போ போயிட்டு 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 போயிட்டார். எனவே பார்த்தானா அங்கேயே குத்தோட செஞ்சிடலாம். லெஃப்ட்ல இந்த வீட்டில் சுற்றிருப்பாங்களோ? இல்லை, மேலே லெஃப்டாக உள்ளே பார்க்குறேன்.
அவுட் ஆஃப் ஃபுல்லா அவுட் ஆஃப் தான்டா. டெவில் கேமிங் ஒருத்தர் வாயடைச்சு போயிட்டாரு செத்ததுல இருந்து.
அவர் வீட்டில் கூப்பிட்றாங்கன்ட்டு போயிருப்பார். போடா 2 ரூபா வரும். இங்கே தான் கேட்குறோம்.
நான் ஏதோ 3 பேர் தான் நினைக்கிறேன்.
ராக்கி ப்ரோ ஒருத்தனுக்கு பாயாசம் போடு ப்ரோ தயவு செய்து. அப்படியே ஓட்டிட்டே போ பக்கத்துல, எனிமி பக்கத்துல. அவன் சாவட்டும்.
நோ அங்கிள், நோ அங்கிள், பாவம்.
ராக்கி எல்லாத்தையும் கொல்றான்டா.
நோ நோ நோ, சின்ன பையன் தெரியாம அறியாம ஏதோ செஞ்சுட்டான், இப்படி பண்ணாதீங்க.
அவன் கொன்னுட்டு நீ சீரியடிடா. கண்டென்ட் பண்றதுக்கு ஏதுவா இருக்கும்.
இங்கெல்லாம் இருக்க மாட்டான்டா.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல போ.
அந்த வீட்டில் தான்டா இருப்பானுங்க. இங்கே லெஃப்டில் ஒரு தனியாக இந்த வீடு இருக்குதுல்ல,
Someone has been here.
Mansion
இந்த வீட்டு போ மேன்ஷன் இல்லை, இந்த ரைட்டில் ஒரு சிவப்பு வீடு. ஏய் அந்த உடஞ்ச வீட்டில் எவனோ உள்ளே ஓடனமே இருந்துச்சுடா.
மேன்ஷன் டவுனா
லெஃப்டில் உடஞ்ச வீடு இருக்குதுல்ல, இது கீழே ஃபுட் ஸ்டெப் கேட்குதான்னு பார்த்துட்டு போவான். தான் ஆளுகிறான்டா.
Watch out!
நான் சொன்னல எவனோ போகிற மாதிரி இது எடுத்துடா.
அதுதான்.
எம்கே வச்சிருக்கான்டா செத்த பையன். ஜெயிக்க முடியும். கீழே வந்துட்டானே.
இன்னும் ஒருத்தன் அட்டே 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 இதுக்குள்ளதான் இருக்கான்.
ஆளை காண்டா. ரெண்டு பேர்த்த நாக் பண்ணிட்டானா?
இந்த வரையும் நாக் பண்ணிட்டான்.
எங்கடா அவன்?
எங்கடா இன்னொருத்தன்?
ராக்கி ப்ரோ ஒழுங்கா விட்டுரு ப்ரோ. ஒளிஞ்சிட்டான்டா கொய்யால.
எங்கடா
பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேர் தான் இங்கே இருந்திருப்பானுங்களோ.
ரெண்டு பேர் இருக்கான்.
3 பேர் பார்த்தேன்னா ராக்கிங்க.
இவனா மூணு பேர் தானடா.
No.
ஆஹா, இவன் ஒருத்தன் மட்டும் எங்கேயோ விட்டுட்டு வந்திருக்கானா. ஆஃப்லைனா என்னன்னு தெரியல. அவன் மட்டும் மேலே இல்லைடா. மேலே ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டேன். சோலோ பீஸ்
போடஸ் போயிட்டு அதுக்கப்புறம் போடா. போகாது. போயிடுச்சு.
வண்டியை தூக்கும். இது சோலோ வந்து தனியாக நினைக்கிறேன்டா. அந்த சோலோ பீஸ் தாதா சொல்கிறான் பாரு.
இந்த அந்த அந்த இருக்கான். போடு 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 ராக்கி
ராகே no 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 நூபே விட்டுட்டான்டா சாலா.
போடு. 15 கில்லு.
இங்கிட்டு அண்ணன் தான் இங்கே இங்கிட்டு.
Victory belongs to us.
Come on guys, like பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்க. சிடி போயிடுச்சு. எதிர்பாராத மாதிரி ரெண்டு சீமர் போட்டுருக்காங்க. வண்டி எஃப்எல் தான் சருன்னு போயிடலாம், நிற்க மாட்டேங்கிறான். மேலே நிற்க வேண்டியது இங்கன்னு போயிடுச்சு. ஓகே கைஸ், லைக் பண்ணலாம், மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. Hit the like button. This 90s gamer YT. ஒரு வெறி தடப்பட்ட.